Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இதில் வந்து ஈஸியாக மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அதாவது உங்களுடைய Native Language தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ஆன்லைன் மூலியமாக ஈஸியான முறையில் மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நம்ம சேனலில் நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இது என்ன ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். இந்த ஜாப் வந்து நீங்கள் எடுத்து பண்ணுவீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இது மூலிமா நீங்கள் ஈஸியாக மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போயிட்டு ஜஸ்ட்டு ஹாலிவுட் மூவிஸ்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க, ஆன்லைனில் பார்ப்பீங்க, நம்ம மூவிஸ்லாம் நிறைய பார்த்துருப்போம். அப்படி ஹாலிவுட் மூவி நம்ம பார்க்கும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் வந்து ஷோ ஆகும். இந்த சப்டைட்டில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்க போகிறீங்க. இப்போ இந்த இடத்துல இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருக்குது, உங்களால் பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இங்கிலீஷில் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. இது அப்படியே நீங்கள் வந்து தமிழில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கணும். தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூல் வந்து நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன் இந்த வீடியோ எண்டில். அந்த டூலை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக இதில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் கம்பெனி வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுறாங்க. பேபால் மூலிமா பே பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடியது. நிறைய பேர் வந்து இதில் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் மணி வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் வந்து translator.com. இந்த வெப்சைட் லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி அமௌண்ட் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு புரியாமல் போகலாம். இந்த வெப்சைட்டு ட்ரஸ்ட்பைலட்டில் நான் செக் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4.0 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிவ்யூஸ் நான் படித்து பார்த்ததில் நல்ல ஒரு ட்ரஸ்டபுளான வெப்சைட்டு, எக்ஸலண்டான வெப்சைட்டு, நான் ஒர்க் பண்ணேன், எனக்கு மணி வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களை மாதிரி என்ன மாதிரி யூசர்ஸ் வந்து இதில் வந்து சொல்கிறாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 11ஆம் தேதியெலாம் வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க பாருங்கள், ரிவ்யூஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்களும் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் வந்து என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் இதில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இந்த வெப்சைட் லிங்க் இந்த இப்படி தான் இருக்கும். இதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ட்ரான்ஸ்லேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கூட்டு போகும். ட்ரான்ஸ்லேட்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல அப்ளை ஆஸ் ஏ ட்ரான்ஸ்லேட்டர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் கூட்டு போகும். அதில் தான் நம்ம வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி வந்து ஜாப் வந்து பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். கூகுளில் போயிட்டு Google translator English to Tamil அப்படிங்கிற போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து தமிழ் தெரியும், கண்டிப்பாக எல்லாருக்குமே தமிழ் தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டி வந்து இங்கிலீஷ் வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரீலண்ட்டாக பேசுவாங்க. சில பேர் இங்கிலீஷ் நல்லா எழுதுவாங்க, சில பேர் நல்லா ரீட் பண்ணுவாங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடா, மராத்தி இந்த மாதிரி அதர் லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தாலும் ஓகே. உங்களுடைய Native Language தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இதில் நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது, நல்ல இன்கம் பார்க்க முடியும். இந்த இடத்துல சப்டைட்டில் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வேர்டை வந்து வேர்டில் கொடுப்பாங்க, அதை அப்படி இந்த இடத்துல போட்டுருங்க. இங்கிலீஷில் தான் இருக்கும். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபார்மெட் வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்து ஒரு மூவியோடைய டீட்டெயில்ஸு, அவங்க அந்த மூவியை எடுத்தவங்க யார், டேரக்டர் யார், அந்த மூவியை பற்றின ஷார்ட் அண்ட் லிஸ்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்களே இங்கிலீஷில், அதை நான் வந்து காப்பி பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? பேஸ்ட் பண்ண உடனே எனக்கு அடுத்த செகண்டில் வந்து தமிழில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி காமிச்சிருது. நீங்கள் போயிட்டு மேனுவலாக டைப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்படியே காப்பி பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு லேப்டாப் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. மொபைல் மூலியமாகவே ஈஸியாக சிம்பிளாக பண்ணலாம். நான் உங்களுக்கு வந்து லேப்டாப்லேருந்து காமிச்சிருக்கிறேன். இப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து அவங்க என்ன ஜாப் கொடுக்குறாங்களோ, ஏன்னா எனக்கு ஒரு ஜாப் கொடுப்பாங்க, உங்களுக்கு வேறு ஜாப் கொடுப்பாங்க. நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த டிரான்ஸ்லேட்டரை வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் பண்ணுறது வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்களா, ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணுவாங்க. நீங்கள் கொடுத்தது வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா ஒரு ஒர்த்தபுளாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான அமௌண்ட் வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து பே பண்ணுவாங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இந்த ஜாபை பற்றின நாலேஜ் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த ஜாப்புக்கு எப்படி வந்து ஃபில் பண்ணலாம், சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல ஃபஸ்ட் உங்களுடைய பேர் கொடுத்துக்கோங்க, உங்களுடைய லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க, உங்களுடைய மெயில் ஐடி, பாஸ்வேர்டு வந்து ஜஸ்ட்டு நார்மலாக பாஸ்வேர்டு இல்லாமல் ஒரு 8 டிஜிட் கேரக்டரில் பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணுங்கள். First letter, capital letter, small letter, numbers, word, special character இதெல்லாமே கலந்து வந்து பாஸ்வேர்டு செட் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜுக்கு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வரும். இந்த இடத்துல உங்களுடைய பேர் இருக்கும், ஹாய் காமேஸ் welcome சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் கொடுத்துருப்பாங்க. Let start அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா what is experience in translator, இது வரைக்கும் நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட்டர் அப்படிங்கிற ஜாப்பை வந்து பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆன்லைனில் தான் பண்ணியிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் பேராகிராஃப் ரீட் பண்ணி கொடுக்குறது, டைப் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஜெராக்ஸ் சென்டரில் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இருக்குது அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குங்கிறத கொடுங்க. I have studied language இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா how long ட்ரான்ஸ்லேட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து 1 to 3 years வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா இப்படி கொடுத்தீங்கன்னா ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகும் உங்களுக்கு. இல்லைனா லெஸ் தென் 1 இயர் கொடுத்தீங்கன்னா மேபி கிடைக்காததுக்கு சான்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு இல்லையா? அதனால தான் how many words வந்து பார்த்தீங்கன்னா 12 மந்த்தில் லாஸ்ட்டு 1 இயரில் வந்து எவ்வளோ வேர்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது கேட்குறாங்க. நீங்கள் வந்து 10,000 to 100,000ங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் ட்ரான்ஸ்லேஷன் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற கொடுங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. இந்த இடத்துல ரெஸ்யூம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் கொடுத்துக்கோங்க. ஸ்கிப் பண்ண எடுத்துகிட்டு இந்த இடத்துல ஸ்கிப் எனிவே அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல what is your native language இதை தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து தமிழ் அப்படிங்கிற நம்ம வந்து சர்ச் பண்ணலாம். நம்ம வந்து இந்தியா அப்படிங்கிறனால தமிழ் வந்து இந்தியா தமிழ் அப்படிங்கிற கொடுத்துட்டு இந்த இடத்துல கண்டினியூ அப்படிங்கிற கொடுங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல I am ready அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு தமிழ்லேருந்து எந்த வேர்டுக்கு வந்து நீங்கள் வந்து இது பண்ண போகிறீங்க, வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்க போகிறீங்கன்னு கேட்குறாங்க. இங்கிலீஷ் அப்படிங்கிற கொடுங்க.
யூஎஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கனடா யூஎஸ் இருக்குது, ஆஸ்திரேலியா யூஎஸ் இருக்குது, சவுத் ஆஃப்ரிக்கா, நியூசிலாந்து இருக்குது. நம்ம வந்து ஜென்ரலாக இங்கிலீஷ் தான் நம்ம வந்து கொடுக்கணும். இந்த இடத்துல கண்டினியூ அப்படிங்கிற கொடுங்க. இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு நான் வந்து மாற்றி கொடுக்குறேன். இப்போ இந்த இடத்துல வந்து 0.035 யூரோ அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க மேக்ஸிமம் சஜெக்ஷன் சொல்லிவிட்டு. நீங்கள் அதை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டு இந்த இடத்துல ஷோ ஒரு வேர்ட் பெர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேர்டு வந்து உங்களால் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியும் அப்படிங்கிற கேட்குறாங்க. நீங்கள் வந்து 1000 வேர்டு கொடுங்க. நான் வந்து எல்லாமே ஆவரேஜ் தான் சொல்கிறேன். ஏன்னா ரொம்பவும் சீப்பாக போயிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து எடுக்க மாட்டாங்க. ரொம்பவும் அதிகமாக போச்சுன்னா நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் ஆவரேஜாக கொடுங்க, மாட்டிக்கிறாதீங்க. செலக்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து என்ன சப்ஜெக்ட் ரிலேட்டடாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறீங்க அப்படிங்கிற நீங்கள் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன ஃபீல்டு தெரியுமோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஐடி டெக்னாலஜி இன்ஃபர்மேஷன் எனக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறனால நான் ஐடி செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் பிஸ்னஸ் காமர்ஸ் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு என்ன தெரியுதோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கிலீஷ் டு தமிழ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெர் வேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அடிஷ்னலாக ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து இல்லை நான் வந்து ஒரு ஒன்று மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல நோ thanks அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. இந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ ஸ்கிப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதேமாதிரி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதேமாதிரி நீங்கள் ஃபில் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல கண்டினியூ அப்படிங்கிற கொடுத்துட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்குறாங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணி அப்படி சென்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த கண்ட்ரியில் வந்து பிறந்தீங்க, உங்களோட பர்த் எந்த கண்ட்ரின்னு கேட்குறாங்க. நீங்கள் இந்தியான்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்க. கண்டினியூ அப்படிங்கிற கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சிட்டி, இப்போ கரண்ட்டாக எந்த சிட்டியில் இருக்கீங்க அப்படிங்கிற கேட்குறாங்க. நீங்கள் வந்து எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். எல்லா சிட்டியுமே வராது. நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை பெரிய பெரிய சிட்டி தான் வருது. அதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க நியர்பை இருக்கிறதுல. கண்டினியூ அப்படிங்கிற கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் போகும். இந்த இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பர், கரண்ட்டாக என்ன ஃபோன் வச்சிருக்கீங்களோ நம்பரை, அந்த நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான ஒரு டேஷ்போர்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல let start அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு ஆட் பில்லிங் டீட்டெயில்ஸில் போய்ட்டு முதல்ல நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் பேமெண்ட்டுங்கிறத நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இதில் வந்து பேபாலில் தான் நம்ம வந்து எடுக்க முடியும். நம்ம வந்து வயர் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிறனால மோஸ்ட்லி வந்து பேபால் தான் அலோட் பண்ணுறாங்க. வயர் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ண முடியாது. This is my default payment அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு பேபாலில் வந்து உங்களுடைய இமெயில் ஐடி இருக்கும் இல்லையா, அந்த இமெயில் ஐடி இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு பேபால் அக்கௌண்ட்லேருந்து ப்ராப்ளம் இருக்குது. எப்படி வந்து பேபால் அக்கௌண்ட்டு வீட்டில் இருந்துகிட்டே சிம்பிளாக ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே க்ரியேட் பண்ணுறதுங்கிறது ஆல்ரெடி ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன் வீடியோ. அதை போய் பார்த்தீங்கன்னா சிம்பிளான முறையில் நீங்களே PayPal account வந்து க்ரியேட் பண்ணிக்கிற முடியும். அதுக்கான லிங்க்கு கூட நான் கீழே அட்டாச் பண்ணியிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக PayPal account இருந்தால் தான் இதில் நீங்கள் இன்கம் வந்து பார்க்க முடியும், இல்லைனா இன்கம் எடுக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஸ்கிப் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜாப்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஜாப்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இம்ப்ரூவ் your ப்ரொஃபைலில் இம்ப்ரூவ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெபினார் கொடுப்பாங்க. அந்த வெபினாரெலாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும். இந்த இடத்துல வெபினார்லாம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், வியூ வெபினார்னு இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். வெபினாரை ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் டன் அப்படிங்கிற கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து போகும். நீங்கள் ஜூமில் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாமே டன் டன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைலாம் வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் ஓரளவுக்கு ஓகே எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஜாப் வந்து கொடுப்பாங்க. ஒரு ஃபார்மேட் கொடுத்துருவாங்க டேட்டா பேஸை. அதை அப்படியே நீங்கள் வந்து இங்கிலீஷில் இருக்கிறத தமிழில் வந்து ஃபார்வர்ட் பண்ணி காமிக்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு வந்து டூல்ஸ் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த டூல்ஸ் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க. எனக்கு தெரிஞ்சு கூகுள் டிரான்ஸ்லேட் இது ரொம்ப பக்காவாக இருக்குது. கரெக்டான வேர்டு வந்து கொடுக்குறாங்க. இதை அப்படியே நீங்கள் வந்து காப்பி பண்ணி அங்கே வந்து எழுத போகிறீங்க, அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படி வந்து ஒர்க் பண்ணணும் ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்ஷனில் போய்ட்டு நீங்கள் வந்து டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், அபவுட் யூஸுங்கிறத நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இல்லை இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். என்கிட்ட ஏதாவது பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதில் போய்ட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கை வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன், அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் கிட்டத்தட்ட 1400 பேர்கிட்ட இருக்கிறாங்க. இதில் 800 பேர் வந்து ஆன்லைன் மூலியமாக மணி வந்து எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத லாங்குவேஜை கற்றுக்கிட்டு இதில் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா பைஜூஸில் ஒருத்தவங்களுக்கு வந்து ஜாப் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பைஜூஸில் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து விப்ரோ ஐடி கம்பெனிலேருந்து ஜாப் கிடச்சிருக்கு, நம்ம சேனல் தான் பார்த்துட்டு அவங்க வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் 66,000 போன மந்த் இன்கம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுலாம் நம்ம ரெகுலராக அப்டேட் இதில் கொடுத்துட்டே இருப்போம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால் இதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்களும் இவங்கள மாதிரியே ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நாங்கள் வந்து கைட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாருக்குமே இந்த நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சத்துக்கு பேருக்கு மேலே இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து ஹைட் பண்ண முடியாது. இதில் குரூப்பில் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நேரடியாக அட்மின் கிட்ட காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண முடியும். அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் காலேஜ் படிச்சிருந்தாலும் ஓகே, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஓகே, இல்லை ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு அடிஷ்னலாக இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணலாம். எல்லாரையும் இந்த இடத்துல நாங்கள் வந்து welcome பண்ணுவோம். ஓகேங்களா? All the best. Next ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.